கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பத்திலிருந்து பதிமூன்று வசனங்கள். நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்திற்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளையெல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே. நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாயிருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நியாயப்பிரமாணமோ விசுவாசத்திற்குரியதல்ல, அவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளெல்லாம் செய்யத்தக்கதாக அவன் சபிக்கப்பட்டவன் என்பதை நாம் படித்து தெரிந்து கொள்கிறோம். ஆனால் இயேசு நம்முடைய பாவங்களை நீக்கி சாபத்திலிருந்து நம்மை மீட்க சிலுவையில் அறையப்பட்டு இரத்தம் சிந்தினார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். நாம் இயேசுவை விசுவாசித்து நம்முடைய பாவங்களை அவரிடத்தில் அறிக்கையிட்டால் அவர் நம் பாவங்களை மன்னித்து நம்மை சுத்திகரிப்பார், பரிசுத்தமாக வழி நடத்துவார். அவரை விசுவாசித்து வாழ்கிற நமக்கு ஒரு சாபமும் இல்லை. யார் நம்மை சபித்தாலும் அது பலிக்காது. பில்லி, சூனியம், பிசாசினால் உபத்திரவம் எதுவும் நம்மை அணுகாது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். அதைப்போல் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நம்மேல் எந்த சாபமும் இராது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்க உனக்கு தூதர்கள் உண்டு. ஆகவே இனி உங்கள் வாழ்வில் சமாதானம், மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். இயேசு உங்களுக்குள் வாசம் செய்வதை உணர்வீர்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். இயேசுவே, என் சாபத்தை போக்கி என்னை மீட்டு கொண்டீர். உமக்கு ஸ்தோத்திரம். என்னில் வாசம் செய்யும், ஆசீர்வதியும். ஆமேன்.